வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற சித்த முத்திரையோட பெயர் நீர் முத்திரை. நமது உடல் 70% நீரினால் நிறைந்துள்ளது. உடலில் நீர்ச்சத்து குறைந்தாலும் அதிகமானாலும் பல பிரச்சனைகள் ஏற்படும். உடலில் உள்ள நீர்ச்சத்தை சம அளவில் வைத்திருக்க உதவுவது தான் நீர் முத்திரை. இந்த முத்திரை செய்து வந்தால் நீர் பற்றாக்குறை மற்றும் அதிக வெப்பத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் நாம் தப்பிக்க முடியும். இந்த முத்திரை எப்படி செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம். நம்ம கட்டை விரல் நுனியோட நம்ம சுண்டு விரல் நுனியை சேர்த்து வைக்கணும். இந்த மாதிரி சேர்த்து வைக்கணும். ரொம்ப பிடிச்சி அழுத்தக்கூடாது. விரல்களை ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு அப்படி அழுத்தக்கூடாது. நுனிகள் மட்டும்தான் சேர்ந்துருக்கணும். மற்ற 3 விரல்களும் இப்படி நீட்டி இருக்கணும். இந்த முத்திரையை நம்ம 2 கைகள்லையும் செய்யணும். தரையில் அமர்ந்து கைகளை நம்ம மடியில் வைத்து செய்யலாம். அல்லது சேரில் இருந்து கால்களை நம்ம தரையில் வைத்தபடி மடியில் வச்சு இந்த முத்திரையை நம்ம செய்யலாம். பஞ்சபூதங்களில் நீர் மற்றும் நெருப்பு ஆகிய 2 பூதங்களை சமன் செய்வதற்காக தான் இந்த முத்திரை செய்யப்படுகிறது. இந்த முத்திரையை நம்ம காலை மற்றும் மாலை 5லிருந்து 20 நிமிடங்கள் வரைக்கும் செய்யலாம். இந்த முத்திரை செய்கிறதுக்கு முன்னாடி இந்த முத்திரையை நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி செய்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் மழைக்காலம் குளிர்காலங்களில் இந்த முத்திரையை 5 நிமிடங்கள் செய்தாலே போதுமானது. அப்புறம் குளிர் பிரதேசங்களில் வசிப்பவங்களும் இந்த முத்திரையை 5 நிமிடங்கள் செய்தாலே போதும். ஆஸ்துமா நோயாளிகள், அதிகமாக சளி தொந்தரவு இருப்பவங்க இந்த முத்திரையை செய்யக்கூடாது. இந்த முத்திரை செய்ததுக்கு அப்புறமா அதிகமாக சளி பிடிக்க தொடங்கிச்சுன்னா உடனே இந்த முத்திரையை செய்கிறத நிறுத்த வேண்டும். இந்த முத்திரை செய்கிறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்ப்போம். உடல் வெப்பம், எரிச்சல், சரும வறட்சி, உஷ்ண மூச்சுக்காற்று சரியாகும்.
வெயில் காலங்களில் நம்ம இந்த முத்திரையை தினமும் ஒரு அரை மணி நேரம் செஞ்சோன்னா இந்த மாதிரி உடல் வெப்பமாகிறது, எரிச்சல் இருக்கிறது, சரும வறட்சி எல்லாமே சரியாகும். பிறகு நம்ம உடலில் நீர்த்தன்மை குறைவதால் கண்களை சுற்றி ஏற்படக்கூடிய கருவளையம் தினமும் 20 நிமிடம் நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா 2 வாரங்கள்லேயே கண் கருவளையம் சரியாகும். அதுக்கப்புறம் அதிகமாக டிவி பார்ப்பவர்கள், வெயிலில் விளையாடக்கூடிய குழந்தைங்க, கம்ப்யூட்டரில் வேலை பார்க்கவங்க எல்லாருமே இந்த முத்திரையை செய்யும்போது கண் வறட்சி, கண் சோர்வு, கண் எரிச்சல், கண் சிவந்து போகிறது சரியாகும். பிறகு வெள்ளைப்படுதல், மாதவிலக்கு வலி சரியாகும். சரும வறட்சி சரியாகி சருமம் பளபளக்கும், பரு தொல்லை நீங்கும், சரும நோய்கள் தீரும். வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய தோல் சுருக்கம் குறைந்து சருமத்தில் ஈரப்பதம் காக்கப்படும். பிறகு வறட்சியான கூந்தல், ஹெல்மெட் அணிவதால் ஏற்படக்கூடிய தலை சூடு, முடி கொட்டுதல் எல்லாமே சரியாகும். அதுக்கப்புறம் எவ்வளவு தண்ணி அருந்தினாலும் தீராத தாகம் சிலவங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு இந்த முத்திரை செய்யும்போது தீராத தாகம் சரியாகும். சர்க்கரை நோயால் ஏற்படக்கூடிய அதிக தாகமும் சரியாகும். அதுக்கப்புறம் நீர்க்கடுப்பு, சிறுநீரக கல்லடைப்பு சரியாகும். வயோதிகத்தில் ஏற்படக்கூடிய மூளையில் நீர்த்தன்மை குறைந்து போவது, ஞாபக மறதி பிரச்சனை எல்லாமே இந்த முத்திரை டெய்லி செய்யும்போது வயதானவர்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். சரியாகி மனம் அமைதியாகி ஆழ்ந்த தூக்கமும் அவங்களுக்கு கிடைக்கும். எல்லாரும் இந்த முத்திரையை செஞ்சு பாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். நன்றி.